புத்தகப் பிரியர்களுக்கு வணக்கம். கள்ளிக்காட்டு இதிகாசம் பக்கம் முப்பத்தி ஆறு. குலதெய்வ கோயிலடைந்து சூடம் சாம்பிராணி ஊதுவத்தியோடு வாழைப்பழம் கண் திறந்து உள்ளூர் சந்தனம் என்று சொல்லப்பட்ட மஞ்சள் கட்டியை கும்பாவில் கரைத்து பண்டிதனை கூப்பிடப்பா என்று திரும்பி பார்த்தபோது பயலை காணோம். ஆளுக்கொரு பக்கமாய் அங்கும் இங்கும் தேடியலைய யாத்தே எம் புள்ள என்று அழகம்மா அலற, இவ ஒருத்தி சீமையில் இல்லாத பிள்ளைய பெத்தவ எங்க போயிருவியான் களவாணி நாய் என்று பேயத்தேவரும் தேடத் தொடங்க, குளத்தங்கரை பூவரச மரத்தின் ஒரு கிளையிலிருந்து நான் குளத்துல விழுந்து சாகப் போறேன் என்று ஒரு குரல் கேட்டது. மரத்து வவ்வால் மாதிரி கிளையை கட்டிக்கொண்டு மொட்டையெடுத்தா செத்துப்போவேன் என்று பயமுறுத்தினான் சின்னு. பயத்தோடு அவன் மரத்தை கட்டிப்பிடித்திருந்த தினுசை பார்த்தால் அவன் குதிப்பவனாய் தெரியவில்லை. குதித்தாலும் குளத்தில் சாவதற்கு வசதியான தண்ணீர் இல்லை. குளத்தில் ஒருவன் கீழே நிற்க மரத்தில் ஒருவன் மேலே ஏற அவனை சர்வாங்க ஜாக்கிரதையோடு மரம் இறக்கினார்கள். சாமி சக்தியுள்ள சாமியா இருக்க போய் பேயத்தேவன் பையன் பொழைச்சான் என்று கரிசம் பேசினார்கள் கரிதின்ன வந்தவர்கள். அவன் வளர வளர பிரச்சனையும் வளர்ந்தது. பத்தோ பதினொன்றோ வயதிருக்கும் அவனுக்கு. அவன் சொட்டு பயல்களோடு நிலா காலத்தில் காக்கா குஞ்சு விளையாடிய காலம். விளையாடும் பையன்கள் அவனவன் வீட்டிலிருந்து தின்பண்டம் கொண்டு வந்து பொதுவில் வைத்து பங்கிட்டு தின்னுவது வழக்கம். ஒருவன் தேங்காய், ஒருவன் கருப்பட்டி, ஒருவன் எள்ளு, ஒருவன் பச்சரிசி, ஒருவன் சர்க்கரை வள்ளிக்கிழங்கு என்று அவனவன் சக்திக்கேற்ப கொண்டு வருவது பழக்கம். ஒரு ராத்திரி கிராமத்தை நீராட்டி கொண்டிருந்தது நிலாப்பால். வேப்ப மரத்து இலைகளிலிருந்தும் தகதகவென்று தங்கம் வழிந்தது. காக்கா குஞ்சு வீரர்கள் கூடினார்கள். அவனவன் பொட்டலம் அவிழ்க்க சின்னு மட்டும் மூட்டை அவிழ்த்தான். பார்த்தால் பச்சை வேர்க்கடலை பருப்பு அரை சாக்கு. கல் கூட்டி அடுப்பு வைத்து மண் சட்டியில் மணல் போட்டு மணலை சூடாக்கி அதன் மேல் பச்சை வேர்க்கடலையை வறுத்து வறுத்து தின்றார்கள் விடிய விடிய. அதிகாலை பேயத்தேவர் வீடு அல்லோல கல்லோலப்பட்டது. ஒரு வாரமாய் உடைத்து விதைக்கு வைத்திருந்த விதை பருப்பை காணோம். என் வீட்டில் எவன்டா களவாணி என்று பேயத்தேவர் ஊர் அம்பலக்கல்லில் ஏறி உரக்க கத்திய போது தின்ற பருப்பை செரிக்க முடியாமல் ஓடைக்குள் பேதி போய்க் கொண்டிருந்தார்கள் சின்னுவும் காக்கா குஞ்சுக்காரர்களும்.